Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech, CSE, AI and ML, AIDS, Cyber Security, IT and ECE.
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale. 50% வரை தள்ளுபடி.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
இந்த சனி வக்கரத்தில் முதல் தரமான ராஜயோகத்தை பெறக்கூடிய ராசிகளில் தனுர் ராசியும் ஒன்று. ஏன்னா இவர்களுக்கு இது ஆறாம் இடத்துல நம்மளே போய் உட்கார்ந்த கணக்கு. ஆறாம் இடம்னா என்ன? வம்பு, வழக்கு, இதெல்லாமே.
எதிரிஸ்தான்.
இப்போ நம்மளாவே அதில் போய் மாட்டிக்கிட்டா என்ன ஆகும்? அதுதான் இவர்களுக்கு நடந்தது. இப்போ குரு ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்த்துருச்சு, ஆனாலும் எங்களுக்கு எதுவுமே நடக்கவே இல்லையே, ஒரு பக்கம் இதுக்கு அர்த்தாஷ்டம சனி தான் காரணமா அப்படின்னு எல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு உண்மையான காரணம், ஒரு கஷ்டம் முடிஞ்சா இன்னொரு கஷ்டம் முடிஞ்சா இன்னொரு கஷ்டம்னு தொடர்ச்சியாக கஷ்டம், குறிப்பாக விரயம், செலவு, நஷ்டம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய மனக்கஷ்டம், குறிப்பாக அந்த இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், மேன்மை, வருமானம், வெற்றி, இது எல்லா விஷயத்திலும் குருவும் சுக்கிரனும் சேர்ந்து ராசியை பார்க்கும் பொழுது, இது நாள் வரைக்கும் நாங்கள் தங்கத்தை வெள்ளி எல்லாம் அடகு தான் வச்சோம் பிரதர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள்லாம் நெருப்பு ராசி. அப்போது நெருப்பு சம்பந்தப்பட்ட இப்போ திருவண்ணாமலை மாதிரி இந்த ஜோதி வழிபாடு, பழனி முருகன் மாதிரி வழிபாடெல்லாம் இவர்களுக்கு கை கொடுக்கும். குறிப்பாக
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம்.
சார், தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்க போகுது? எந்தெந்த இடத்துல அவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் சார்?
தனுசு ராசிக்காரர்களுக்கும் நான் பலன் சொல்வதற்கு ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன் அப்படின்னா, இந்த சனி வக்கரத்தில் முதல் தரமான ராஜயோகத்தை பெறக்கூடிய ராசிகளில் தனுர் ராசியும் ஒன்று. ஏன்னா இவர்களுக்கு இது நாள் வரை இவர்களுக்கு மூணாம் இடத்தில் இருந்த சனி பகவான் இப்பொழுது கோச்சாரத்தில் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். அப்போது கசப்பை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவானுக்கே கசப்பு வரக்கூடிய காலகட்டம். அப்போது அந்த டபுள் நெகட்டிவ் மேக்ஸ் அ பாசிட்டிவ்ங்கிறது இவங்களுக்கு தான் அதிகமாக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ தனுராசிக்காரர்களுக்கு வந்து என்னென்னா, இது நாள் வரை இவங்க ராசியாதிபதி குருவே ஆறாம் இடத்தில் போய் அமர்ந்திருந்தது. இப்போ ஆறாம் இடத்துல நம்மளே போய் உட்கார்ந்த கணக்கு. இப்போ ஆறாம் இடம்னா என்ன? வம்பு, வழக்கு, இதெல்லாமே.
எதிரிஸ்தான்.
இப்போ நம்மளாவே அதில் போய் மாட்டிக்கிட்டா என்ன ஆகும்? அதுதான் இவர்களுக்கு நடந்தது. இவங்க மாட்டிக்கணும்னு தெரிஞ்சு மாட்டலை. யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட கடனை வாங்கி இந்த பக்கம் கொஞ்சம் வட்டி ஜாஸ்தியாக கிடைக்குதேன்னு கொடுத்துருப்பாங்க.
இவங்க யாருக்கு கொடுக்கணுமோ அவங்க வந்து கரெக்டாக வாங்கிட்டு போயிடுவாங்க. இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நபர் இவர்களுக்கு சாம்பிளுக்கு கூட காசு கொடுக்க மாட்டார். இதெல்லாம் வெளியில் சொல்லிக்கொள்ள முடியாத பிரச்சனை. உயர் பதவியில், உயர் அந்தஸ்தில், உயர் கௌரவத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மாதிரி தேவையில்லாமல் இந்த வேலியில் போகிற ஓனானை தூக்கி எங்கேயோ போட்டுக்கிட்ட மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க பாரு, அந்த மாதிரி டோட்டலாக போய் லாக் ஆனது. இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சுபகாரியத்துக்காக ஒரு காசு வச்சுருப்பாங்க, அதை கொண்டு போய் எப்படியோ லாக் பண்ணி விட்டு அந்த சுபகாரியம் தடையாயிருக்கும். அதனால் வீட்டுக்குள்ளாரையே உறவு முறை சிக்கல். என்னுடைய ஃபங்க்ஷனுக்காக, என் கல்யாணத்துக்காக, எனக்கு வீடு கட்டுறதுக்காக தானே நீ இந்த காசை வச்சுருந்த, இப்போ பாரு நீ போய் எப்படி லாக் ஆகிட்ட. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள். இதெல்லாம் வெளியில் சொல்லிக்கொள்ள முடியாத பிரச்சனைகள்லாம். இதெல்லாம் ஒரு சாம்பிளுக்காகத்தான் சொல்கிறேன். இந்த மாதிரி குழந்தைகளுடைய படிப்பு தடைப்பட்டது, அதுக்கு ஃபீஸ் கட்டியும் அது ஒர்க் அவுட் ஆகலை, கடைசியில் அந்த காலேஜே ரெக்கக்னைஸ் ஆகலை, அந்த சர்டிஃபிகேட்டே அங்கீகாரம் கிடைக்கல. ஏன்னா இவர்களே இவர்களுக்கு ரெண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் நீசமடைகிறார்கள். இது எல்லாமே இவர்களுக்கு நடந்தது. இப்போ குரு ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்த்துருச்சு, ஆனாலும் எங்களுக்கு எதுவுமே நடக்கவே இல்லையே, ஒரு பக்கம் இதுக்கு அர்த்தாஷ்டம சனி தான் காரணமா அப்படின்னு எல்லாம் வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு உண்மையான காரணம் இவர்களுடைய பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் இவர்களுக்கு அஷ்டமஸ்தானம் சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் வந்து அமர்ந்து நீசமாகி ஒரு கஷ்டம் முடிஞ்சா இன்னொரு கஷ்டம் முடிஞ்சா இன்னொரு கஷ்டம்னு தொடர்ச்சியாக கஷ்டம், குறிப்பாக விரயம், செலவு, நஷ்டம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய மனக்கஷ்டம். அப்போ அந்த குழந்தைகள் பேசின வார்த்தையெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாத வார்த்தைகள் எல்லாம் பேசியிருக்கிறாங்க. ஏன்னா செவ்வாய் வந்து இங்கே அஷ்டமாதிபதி, செவ்வாய் வந்து அஷ்டமஸ்தானத்தில் புத்திரஸ்தானாதிபதியாக வருது. இப்போ இவங்களுக்கு என்ன ஒரு குட் நியூஸ் அப்படின்னா, நாலாம் இடத்தில் இவர்களுக்கு நெகட்டிவாக ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ இவர்களுக்கு நெகட்டிவாக இவர்களை விட்டு வெளியே போகிறார் அப்படிங்கிற கணக்கில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ரெண்டாம் அதிபதி மூணாம் அதிபதி நாலாம் வீட்டில் மிகவும் பரபரப்பாக, மிகவும் சுறுசுறுப்பாக, மிகவும் வேகமாக, மிகவும் விவேகமாக சனி பகவான் முதலில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அமரும் பொழுது நட்சத்திராதிபதி சனி பகவானுக்கு கேந்திர பலம், பிறகு பூரட்டாதியில் அமரும் பொழுது நட்சத்திராதிபதி குருவுக்கும் கேந்திர பலம். இது எல்லாமே இவர்களுக்கு குறிப்பாக அந்த இடம் சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், மேன்மை, வருமானம், வெற்றி, இது எல்லா விஷயத்திலும் ட்ரிபிள் ஸ்பீடு, 4 டைம்ஸ் ஸ்பீடு பிடிப்பார்கள். அப்போது இது நாள் வரை இவர்கள் எங்கெல்லாம் அடி வாங்கினார்களோ, அந்த வம்பு வழக்காக இருந்தாலும் சரி, நோயாக இருந்தாலும் சரி, கடனாக இருந்தாலும் சரி, ரொம்பவும் பரபரப்பாக செயல்படுவார்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகளை தங்கள் மேல் எடுத்து போட்டுக்கொள்வார்கள்.
இதிலெல்லாம் இவர்களுக்கு ஒரு எதிர்பாராத ஒரு குஷி, ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய காலகட்டம். நிறைய அந்த வீடு வாடகைக்கு போகலை, இடம் வாடகைக்கு போகலை, வீட்டுக்கு பக்கத்தில் எனக்கு பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரங்க வழி விட மாட்டேங்கிறாங்க, அது விட்டால் தான் என் கார் உள்ளே வர முடியும், அப்போ தான் எனக்கு கரண்ட் லைன் உள்ளே வர முடியும். ஏன்னா நாலாம் வீடுங்கிறது பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களை குறிகாட்டுகிறது. அதிலெல்லாம் இவர்களுக்கு ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். வீடு கட்டி சில பேர் வந்து இதை அப்ரூவல் வாங்கலை, இதை வந்து நீங்கள் டெமாலிஷ் பண்ணணும், இந்த மாதிரி சுச்சுவேஷன்லலாம் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் கண்டிப்பாக இவர்களுக்கு பணம் வரக்கூடிய காலகட்டம். ஏன்னா இவர்களுக்கு லாபஸ்தானாதிபதியும் சுக்கிரன் இது காலகட்டங்களில் 7ஆம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கிறது. இப்போ குருவும் சுக்கிரனும் சேர்ந்து ராசியை பார்க்கும் பொழுது, இது நாள் வரைக்கும் நாங்கள் தங்கத்தை வெள்ளி எல்லாம் அடகு தான் வச்சோம் பிரதர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள்லாம் ஏதோ ஒரு தினூண்டுக்கு ஒரு கோல்டோ ஒரு சில்வரோ ஒரு ப்ரிஷியஸ் ஐட்டம்ஸ் வாங்குவது, சுபகாரியங்கள் நடப்பது, இது மாதிரி ஒரு அமைப்பில் வந்து அமர்கிறது.
கண்டிப்பா சார். சார், இப்போ இந்த தனுசு ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை செய்யும் சார்?
பெண்களுக்கு கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் அப்படிங்கிறது பொதுவாக இவர்களுக்கு 10ஆம் வீட்டில் வந்து அமர்கிறது. இப்போ இந்த சனி செவ்வாய் பார்வையில் 10ஆம் இடம் அப்படிங்கிறது கேந்திர பலம். இங்கே வந்து அது 4ஆம் இடம்ங்கிறது சதுர்கேந்திரம். அப்போது நான் ஏற்கனவே சொன்னது போல் கணவன் ரீதியாக எனக்கு ஒரு ப்ளஸ்ஸு வரலனாலும் ஒரு மைனஸ் இல்லைன்னு சொல்லக்கூடிய காலகட்டம். இந்த மைனஸ் இல்லைங்கிறதே ஒரு ப்ளஸ்ஸாக இவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். எங்கே இவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னா, கொஞ்சம் இவங்களுடைய குழந்தைகள், ஏன்னா 5ஆம் இடம் புத்திரஸ்தானம். இந்த புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் வந்து சனியை பார்க்கிறது. இப்போ இந்த குழந்தைகள் போய் இவங்கள்ட்ட வேலை பார்க்குற ஸ்டாஃப்ஸை எதையாவது சொல்லிடுவாங்க. இந்த அம்மா ஒரு பெரிய ஃபேக்ட்ரியோ இல்லைன்னா ஒரு ஏதாவது ஒரு பெரிய நகைக்கடையோ துணிக்கடையோ வச்சுருக்கோம். அப்போது அங்கே இருக்கிறவங்கள்ட்ட, இந்த வேலை பார்க்குறவங்கள்ட்ட இவங்க குழந்தைகள் போய் ஏதாவது அவங்கள்ட்ட பேசாமல் கவனமாக பார்த்து கொள்ளணும். இதை மட்டும் பார்த்துக்கிட்டா போகிறோம். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியை பார்க்கிறதுனால் சில நேரத்தில் தலைவலி, ஒத்த தலைவலி இதெல்லாம் வருவது போல் வந்தாலும் ராசிக்கு குரு பார்வை இருக்குது. ஸோ கடைசி நேரத்தில் இவர்களுக்கு சாதகமான அந்த தீர்வு தான் வரும். இப்போ நான் சொன்ன அந்த சின்ன சின்ன விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டா இவர்கள் கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல், சூடாகாமல், பரபரப்பு இல்லாமல் அமைதியாக சாந்தமாக இவர்கள் செயல்படலாம். கொஞ்சம் இந்த யோகா, தியானம், மெடிடேஷன் இதெல்லாம் செய்யும் போதும் கொஞ்சம் இவர்களை கம்போஸ் செய்து கொள்ளலாம்.
சார், இப்போ இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு நீங்க சொல்ற கோவில்னா அது எந்த கோவில் சார்?
தனுசுக்கு 9ஆம் அதிபதி சூரியன். இப்போ இது வந்து நெருப்பு ராசி. அப்போது நெருப்பு சம்பந்தப்பட்ட இப்போ திருவண்ணாமலை மாதிரி இந்த ஜோதி வழிபாடு, பழனி முருகன் மாதிரி வழிபாடெல்லாம் இவர்களுக்கு கை கொடுக்கும். குறிப்பாக இந்த சிவனுடைய அம்சத்தில் வந்து இவர்கள் பைரவரை வழிபாடு செய்வது, அதுவும் வந்து இவங்க அந்த தேய்பிறை அஷ்டமியில் பைரவர் வழிபாடு செய்வதன் மூலம் இந்த சனி செவ்வாய் பார்வையின் வீரியம் இவர்களுக்கு நல்லா கட்டுப்படும். ஆனால் இது வந்து இந்த 10ஆம் இடத்துல சம்பந்தப்படுறதுனால இது எப்படி பார்த்தாலும் இவர்களுக்கு அபிவிருத்தி தான் ஏற்படும். ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு, மகான்கள் வழிபாடு, சித்தர் வழிபாடு, ஜீவ சமாதி வழி, அவங்க யாரை குருன்னு வழிபடுறாங்களோ, இப்போ சிலர் சாய்பாபாவை வழிபடுவாங்க, சிலர் ஆதிசங்கரரை வழிபடுவாங்க, சில பேர் ராகவேந்திரரை வழிபடுவாங்க. தொடர்ச்சியாக குரு வழிபாடு இவர்களுக்கு மேலும் மேலும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
சார், தனுசு ராசிக்காரங்களுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஜோதிடர் Vel Shankar சாரிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech CSE, AI and ML, AIDS, Cyber Security, IT and ECE.
Colorful collections, trending fashions, the Chennai Silks in Aha Oho Aadi Sale. 50% வரை தள்ளுபடி.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.